டே வெள்ளை பொண்ணு, வெள்ளை பொண்ணு, எங்க அது வெள்ளை பொண்ணு? வெள்ளை பொண்ணு தாடி, இந்தா வெள்ளை பொண்ணு ஏறு. எங்க அது வெள்ளை பொண்ணு? இந்தா வெள்ளை பொண்ணு ஏறிக்கா. இந்தா இந்தா ஏறு ஏறு. இந்தா நான் அழகாக சாப்பிட்றேன். இரு, இன்னும் கொஞ்சம் தரேன், இரு இரு, நான் தரேன், நான் தரேன், இரு. இந்தா இந்தா. ஐயோ என் கையே மெதுவாக சாப்பிட்றா. எல்லாம் போட்டி போட்டு சாப்பிட்ற. இரு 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 இரு, அவசரப்படாத, இரு. இந்த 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 இங்கே இருக்க பார், இங்கே இருக்க பார். இந்தா இந்தா. ஐயோ பார், வெள்ளை பொண்ணு இந்தாடி, இந்தா. சின்ன பையா, சின்ன பையா,
இது போதும் புள்ளியே. சின்ன பையனுக்கு நான் வெள்ளை பொண்ணு ஏன் குத்துனேன்?
இந்த சின்ன பையன், இவன் தான் சின்ன பையன்.